Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச kolukattai recipe தான் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த kolukattai recipe தானே, அப்படி என்ன இருக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் தமிழில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். kolukattai வந்து நம்ம இன்றைக்கி அரிசி மாவு இல்லாமல் அதே டேஸ்ட்டில் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அப்படி என்ன சேர்க்க போகிறேன்னு தானே நீங்கள் ஆச்சரியமாக யோசிக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அதே சாஃப்டில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் லைட்டாக பொடிச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கரையட்டும். கரையிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, அதாவது தண்ணியில் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம அப்படியே சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ வர்ற நிறைய வெல்லத்தில் மண், தூசி, கல்லெல்லாம் இருக்குது. சாப்பிடும்போது வாயில் கடி போடும். அதனால் வடிகட்டிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டும் போது மண் எதுவுமே இல்லாட்டியும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நமக்கு தேவை சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். வடிகட்டினதை மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சுக்கு ஏலக்காய் பொடி பண்ணிவிட்டு சேர்க்குறேன். நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி நுர கூட்டி வருது பார்த்திங்களா. இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, இதை நல்லா கரண்டி வச்சு நல்லா வந்து அந்த அந்த வாசனை எல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளத்தில் கரைய வச்சுட்டு ஒரு பெரிய மூடி, அதாவது பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இருக்குல்ல, பெரிய தேங்காய் இருக்குல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். மீடியம் சைஸான நீங்கள் தேங்காய் எடுக்கிறீங்கன்னா ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு எல்லாருக்கும் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கொழுக்கட்டை பண்ண முடியும். அந்தளவுக்கு நமக்கு பூரணம் ரெடி ஆகும். இப்போ நம்ம வெள்ளத்திலே இந்த தேங்காய் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா நமக்கு ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்தளவுக்கு நான் பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த வெள்ளைப்பாகு தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் அளந்து சேர்க்குறேன். எதுக்காக சேர்த்துக்கிட்டேன்னா, அதே கப்பில் நம்ம தண்ணி அளக்கணும்ல, அதுக்காக ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் இந்த தண்ணியை அடுப்பில் கொதிக்க வைக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெளி மாவு வந்து ரெடி பண்ணுறது இன்றைக்கி நம்ம அரிசி மாவுக்கு பதிலாக ரவை வந்து சேர்த்துருக்கோம். இப்போது அந்த வெளி மாவு இருக்கு இல்லையா, அது உப்பு கரெக்டாக இருந்தால் தான் கொழுக்கட்டையோட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் தண்ணியை டேஸ்ட் பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா, நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுன்னா அந்த ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் பொறுமையாக தான் கலக்கிறேன். கலக்கும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஸ்பீடாக வச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். அதுலேயே அந்த ரவை வேகணும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், ரெண்டாவது ஒட்டாமலும் வரும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா ரவை வந்து நல்லா வெந்துடும், சாஃப்டாக வந்துடும். நம்ம கை வச்சு தொட்டோன்னா கையில் வந்து நமக்கு ஒட்டாமல் வரும், அந்தளவுக்கு வெந்துடும். வேகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை நல்லா கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இறக்கி நம்ம வந்து ஆற வச்சுக்க போகிறோம். இதுதான் வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ நமக்கு அரிசி மாவுக்கு பதிலாக ரவையில் செஞ்ச வெளி மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு, கை வச்சு பொறுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. மேலே உள்ளே வந்து டச் பண்ணும்போது நல்லாவே இன்னும் சூடு இருந்தது. லைட்டாக நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி வந்து கையில் தொட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நெய் தொட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் இன்றைக்கி வெது வெதுப்பான தண்ணி வந்து கையில் தொட்டுட்டு நல்லா வந்து அமுத்தி கொடுக்குறேன். என்ன தான் நம்ம ரவை வேக வச்சாலும் நம்ம கொழுக்கட்டை பண்ணணும் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அதுக்கு நீங்கள் கை வச்சு நல்லா அமுத்தி கொடுக்கணும். இப்போ நம்ம அரிசி மாவே ரெடி பண்ணாலும் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு முன்னாடிக்க மாவு வந்து நம்ம நல்லா வந்து அமுத்தி கொடுத்து நல்லா சாஃப்டாக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து விரிசல் இல்லாமல் வரும். அதே மெத்தடு தான் இதுலையும் வந்து செய்யணும். இப்போது நல்லா வந்து அமுத்தி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு நல்லா ஒரு கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் நல்லா ரவுண்டாக உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நமக்கு அந்த நடுவில் மட்டும் நம்ம பூரணம் வைக்கணும் இல்லையா, சைடு ஓரங்களில் நம்ம நார்மலாக எப்படி கொழுக்கட்டைக்கெலாம் செய்வோமோ அதே மெத்தடு தான். செஞ்சதுக்கப்புறமா அந்த ஸ்வீட்டான பூரணம் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சைடு ஓரங்களெல்லாம் அப்படியே க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரவுண்ட் பிடிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு ரவுண்டான கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து நல்லா அமுத்தி கொடுத்து நல்லா பிசையாமல் அப்படியே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா கொழுக்கட்டை வேக வைக்கும் போதே வெடிக்கும், விரிசல் விடும், பார்க்குறதுக்கும் வந்து நல்லா இருக்காது, கொஞ்சம் அங்கங்கே சேஃப் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா அமுத்தி கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா விரிசல் விடாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் மெத்தட் தான், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு அந்த வாழை இலையை வச்சு நீங்கள் அப்படியே லைட்டாக ரவுண்ட் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ஷைனிங்காக நமக்கு ஒரு உருண்டையாக கிடச்சிரும். அவ்வளோதான் கொழுக்கட்டை. இப்போ இந்த மாதிரியே மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே செஞ்சிடலாம். செஞ்சுட்டு எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்குன்னு. இதே மெத்தடு தான். இது ரவையில் செஞ்சதுன்னே சொல்லவே முடியாது, அப்படி இருக்கும். இப்போது எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி வச்சு தண்ணி நல்லா சட்டி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அந்த இட்லி தட்டு மேலே நான் வாழை சேர்த்துக்கிட்டேன். அது மேலே கொழுக்கட்டை வச்சு வேக வைக்கும்போது கொழுக்கட்டை நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரிட்டு வாழை இலையில அப்படியே வச்சு நான் வந்து ஒரு 3 நிமிஷம் தான் வேக வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து வெள்ளைப்பாகு அந்த தேங்காய் அந்த ஸ்வீட் பூரணம் வந்து ஆல்ரெடி வெந்தது தான்.
அதே மாதிரி ரவையுமே ஆல்ரெடி வேக வச்சது தான். நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு கிடையாது. 3 நிமிஷம் வேக வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அந்த இலையோட கலர் அப்படியே மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் அப்படியே வந்து சாப்பிட கொடுத்துடலாம். அதை அப்படியே பிச்சு பார்த்தோம்னா உள்ளே வந்து அப்படியே வந்து ஜூஸியாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் அந்த பூரணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட காஞ்செல்லாம் போயிருக்காது. அப்படியே தேன் வடியும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அரிசி மாவில் செய்கிற கொழுக்கட்டைக்கும் இந்த ரவையில் செய்கிற கொழுக்கட்டைக்கும் எந்த வித்தியாசமுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அரிசி மாவில் கொழுக்கட்டை செய்ய வராதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இந்த ரவையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க இது வந்து வேறு நீங்கள் ரவையில் செஞ்சுருக்கீங்கன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களையும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.